அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் முப்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காம் நாளில் ஒரு முப்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியானது? கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியானது? அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இதில் வேலம் என்பது யானையை குறிக்கும், விழி அழைத்தல், வேல் என்பது மன்மதனை குறிக்கும், வேல் என்பது ஆயுதத்தை குறிக்கும். இதில் அனைத்து இணைகளும் சரியான ஒன்றாகும். சரியான இணையை தேர்க. இதில் சரியான இணை என்ன? அப்படி ஆப்ஷனில் பாருங்க. இதில் அனல்னா நெருப்பை குறிக்கும், அனல் என்பது தாடியை குறிக்கும். இது அனல் மூணு சுழி நாலு அனல் என்பது தாடியை குறிக்கும் என்பது சரி. ஆப்ஷனில் ஒன்று மற்றும் மூன்றாவது இணைகள் சரியான ஒன்று. குமணனின் தாய் கொடுக்கு தேளாய் கொட்டினாள். குமணனின் தாய் கொடுக்கு தேளாய் கொட்டினாள். இந்த உவமை தொடரில் நீவீர் அறிவது யாது? குமணனின் தாய் கொடுக்கு தேளாய் கொட்டினாள். இதில் நம்ம அறிவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேள் கொட்டினா என்ன இருக்கும்? வருத்தமாக, அதாவது வலிக்கும், வருத்தம் என்பது சரி. சொல் கூட்டல் துணை, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? சொல் கூட்டல் துணை. ஆப்ஷன்ல பாருங்க, சொல் கூட்டல் துணை என்பது சொற்றுணை என்பதை குறிப்பது என்பது சரியான ஒன்று. பிழையான தொடரை கண்டறிக. இதில் ஆப்ஷன்ல பிழையான தொடர், காளைகளை பூட்டி வயலை உழுதனர், மலை மீது ஏறி கல்வெட்டுக்களை கண்டறிந்தனர், மல்லிகை மனம் வீசியது என்பது தவறு, நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கின. ஆப்ஷன் சி வந்து பிழையான தொடராகும். கோடிட்ட இடத்தை நிரப்புக. நலமுன் டேஸ் உம் நலமுன் டேஸ் என்ன வரும்? நல முன் என்ன வரும்? அதே மாதிரி மூணு சுழினா நலமுன் என்ன வரும்? ஆப்ஷனில் நலமுன் ரணவும் நலமுன் தனவும் வரும் என்பது சரியான விடையாகும். பிரித்தெழுதுக. மனச்சோர்வு, இதை நம்ம எப்படி பிரித்தெழுதுவோம்? மனச்சோர்வு ஆப்ஷனில் மனம் கூட்டல் சோர்வு என்பதுதான் சரியான ஒன்று. அரி என்னும் சொல்லுக்கு பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் அரி என்பது திருமாலை குறிக்கும். மடங்கள் சிங்கத்தை குறிக்கும். காய்கறிகளை அறி, இதில் அறி தெரிந்து கொள் என்பது இதில் என்ன பண்ணுவோம், இது வந்து அரின்னு வரணும். தெரிந்து கொள் என்பது பொருந்தா சொல்லாகும். மயங்கொலி சொற்களுக்கு உரிய பொருளை தேர்க. ஒரு, அதே மாதிரி ஒரு ஆப்ஷனில் ஒரு என்பது ஓர் எண், ஒரு என்பது தண்டித்தலை குறிக்கும், தண்டி என்பது சரி. தவறானதை தேர்வு செய்க. தவறான ஒன்று எது? களை, களை. இதில் களை என்பது ஆண்மானை குறிக்கும், களை என்பது மூங்கிலை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று, எவ்வரின் ஈயாம், அதாவது யகரம் இகரமாக தெரியும் எனும் விதிப்படி புணர்ந்த சொல்லை எவ்வரின் ஈயாம் என் என்னும் விதிப்படி புணர்ந்த சொல்லை தேர்ந்தெடுக்க. எவ்வரின் ஈயாம், இதில் நாடு கூட்டல் யாது, அதுதான் என்ன ஆகும், நாடியாது என்பது விதிப்படி புணர்ந்த சொல்லாகும். கூற்று பாருங்க, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் எட்டு எண். மேல்வாயை நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கும் எழுத்துக்கள், இதில் அந்த எழுத்துக்கள் இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். அடுத்த ஒன்று, தவறான இணைகளை தேர்க. கண் ஓடாது, இது கண்ணீர் கூட்டல் ஆடாது. மத வேலங்கள் மதம் கூட்டல் வேலங்கள். பாலை எல்லாம் பால் கூட்டல் எல்லாம். பலவே பழம் கூட்டல் வே. இதில் தவறான இணைகள் என்ன? இதில் ஒன்று மூன்று தவறானது. இதில் மதம் வேலங்கள்ல மதம் கூட்டல் வேலங்கள் சரி. பாலை எல்லாம் பால் எல்லாம் என்பது தவறு. கண்ணோடாது என்பது தவறு. பழ வேய்னா பழம் கூட்டல் வே என்பது இரண்டு இணைகள் வந்து தவறான ஒன்று. அடுத்தது சரியான பிரித்தெறிதலை தேர்க. யாவதிங்கினி செயல், இதில் யாவது இங்கு இனிமை கூட்டல் செயல், ஒள்ளல் உண்மை கூட்டல் அழல், ஈரெட்டாண்டு இரண்டு கூட்டல் ஆண்டு, கொங்கலர்த்தார் கொங்கு அலர்கூட்டல் தார். இதில் சரியான பிரித்தெழுதல் என்ன வரும்?
இதில் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். ஒள்ளல் ஒள்ளலல் ஒண்மை கூட்டலல், கொங்கலர்த்தார் கொங்கு கூட்டல் அலர் கூட்டல் தார். இரண்டு மற்றும் நான்கு வந்து சரியான பிரித்தெழுதல். தவறான இணை எது? மாதிரத்துறை. இது மாதிரத்துறை. அழியா கூட்டல் புகழ் அழியா புகழ், சுடு கூட்டல் சோறு சுடுசோறு, எது கூட்டல் தங்கம் எது தங்கம் என்பது தவறான இணையாகும். தவறான இணையை தேர்க. இதில் தவறான ஒன்று அலீனா கருணை, அலீனா நீக்கு, விலீனா அலை, வாழை மீன் என்பது இந்த லை வரும். இது ஒரு வகை மீன் என்பது தவறான ஒன்றாகும். சரியான கூற்றை தேர்க. பனியில் நனைந்து பணி செய்தால் பிணி வரும். விழிப்பு ஒலி கேட்டு விழிகளை திறந்தேன். ஒரு ரூபாய் உறுப்பு கட்டணம். பண்டைய புலவோர் இரத்தலினும் இரத்தல். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இற இற என்பது இதுதான் வந்து சரியான கூற்றாகும். திருவிக்கா செந்தமிழும் சுவையும் போல் என்ற தலைப்பில் உரையாடினார். இத்தொடரில் அடிக்கோடிட்ட உவமை தொடரின் பொருள் என்ன? செந்தமிழும் சுவையும் போல. இதில் கண்டிப்பாக என்ன வரும்? ஒற்றுமை என்பது சரியான உவமை கூறும் பொருள். சரியான இணையை தேர்க. ஆற்றினோரம் கரை, மரத்தை அறுப்பது அறம், மனிதர் செய்வது அறம். இதில் ஆப்ஷனில் பாருங்க, ஒன்று மூன்று நாலு தான் சரி. ஆடையில் இருப்பது கரை, ஆடையில் இருப்பது கரைங்கிறது வரும். ஒன்று மூன்று நான்கு சரியான இணை. கீழ்கண்டவற்றுள் சரியான ஒன்றை தேர்க. செத்திருந்த, செத்து கூட்டல் திறந்த, இடர்படோம் இடரு கூட்டல் படோம், தா கூட்டல் மினி தாமினி, கோ கூட்டல் இல் கூட்டல் அப்பா. இதில் சரியான ஒன்று எது? இதில் பார்த்தீங்கன்னா கோயிலப்பா, கோ கூட்டல் இல் கூட்டல் அப்பா என்பது சரியான ஒன்றாகும். அடுத்த ஒன்று கொக்கு கூட்டல் கால் கொக்கு கால், விரி கூட்டல் சுடர் விரிச்சுடர், முத்து கூட்டல் பவளம் முத்து பவளம், கண்ணகி கூட்டல் பார்த்தால் கண்ணகி பார்த்தால். இதில் தவறான இணை எது? இதில் ஆப்ஷனில் பாருங்க, தவறான இணை எதுன்னு பார்த்தீங்கன்னா விரி கூட்டல் சுடர் விரிச்சுடர், முத்து கூட்டல் பவளம் முத்து பவளம். இது ஆப்ஷன் இரண்டு மூன்று தவறான இணையாகும்.
அடுத்த ஒன்று, சரியான பிரித்தெறிதலை அறிக. துயிலா நின்றா நின்ற, துயில் கூட்டல் ஆ கூட்டல் நின்று கூட்டல் ஆ. இதில் தவறு, இதை பார்த்தோன்னே சொல்லிடுவோம். தீண்டமின் தீண்டன் மின் தீண்டு கூட்டல் அன்மின், எய்தினான் எய்து கூட்டல் இன் கூட்டல் ஆன், புணர்ந்தது புனர் இத்து கூட்டல் இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ. இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இணை வந்து சரியான ஒன்றாகும். தேர்வில் தோல்வியுற்ற மாணவன் வேதனை அடைந்தான். உவமை தொடர்களை தேர்ந்தெடுக்க. தேர்வில் தோல்வியுற்ற மாணவன் வேதனை அடைந்தான். இதில் என்ன ஆகும்? அனலில் அனலில் இட்ட அனலிலிட்ட புழு போல, அனலிற்பட்ட புழு போல வேதனை அடைந்தான் என்பதுதான் சரியான ஒன்று. தவறானதை தேர்க. பெருமை கூட்டலன் பெரியன், பாசி கூட்டல் இலை. இது பாசிலை என்பது தவறுதான். செம்மை கூட்டல் ஆம்பல் சேதாம்பல், பசுமை கூட்டல் கூழ் பைங்கூழ். இதில் ஆப்ஷன் பி வந்து தவறான ஒன்று. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. கூற்று இரண்டு, நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகம். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் பாருங்க, எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும். இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்று. உயிரற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும் என்பது இரண்டு கூற்றுமே சரியான ஒன்று. பிரித்தெழுதுக. எங்குறைவீர், இது நம்ம எப்படி எழுதுவோம்? எங்கு கூட்டல் உறைவீர் என்பது சரி. பேடிகை வாளாண்மை போல கெடும் என்னும் தொடரின் பொருள் என்ன? பேடிகை வாளாண்மை போல கெடும், இந்த தொடரின் பொருள் பார்த்தீங்கன்னா முயற்சி இன்மையை குறிப்பதாகும். வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருளறிந்து பொருத்துக. இதற்கு அப்படி பாருங்க, பாலை பாடினான், பாலை பாடினான், இப்போ வருது தேரை பார்த்தான், தேரை பார்த்தான். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, பாலை பாடினான், பாலைத்திணை பாடினான், பாலை பாடினான், பாலினை பாடினான், தேரை பார்த்தான், தேரினை பார்த்தான், தேரை பார்த்தான், தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான ஒன்று. தவறான இணையை தேர்க. தனியாளி தனி கூட்டலாளி, தற்சூல தன் கூட்டல் சூழ, கை கையேந்தி, கையை கூட்டல் ஏந்தி என்பது தவறு. செம் பொற்கொடி, செம்மை கூட்டல் பொன்கொடி, கை கூட்டல் ஏந்தி, கையை ஏந்திங்கிறது தவறான ஒன்று. கடைசி ஒன்று, வகுப்பறையில் ஆசிரியரை கண்ட மாணவன் அச்சம் கொண்டான். இப்பொருளை உணர்த்தும் உவமை தொடரை கண்டறிக. ஆசிரியரை கண்ட மாணவன் அச்சம் கொண்டான். இதற்கு கண்டிப்பாக என்ன வரும்? இடியோசை கேட்ட நாகம் போல. இதில் கடலில் கரைத்த பெருங்காயம் போல, தாமரை இலை தண்ணீர் போல, பகவலனை கண்ட பகலவனை கண்ட பனி போல என்பது தவறு. இடியோசை கேட்ட நாகம் போல வகுப்பறையில் ஆசிரியரை கண்ட மாணவன் அச்சம் கொண்டான் என்பதுதான் சரியான பொருள். ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.